அனைத்து உள்ளவங்களுக்கும் மக்களின் மறுபக்கம் சேனல் மூலியமாக இன்று வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கல்னா, நமது மறைந்த நடிகர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் வந்து இறந்ததுக்கு வந்து நம்முடைய சேனல் மூலியமாக ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கலாம். அவர் பண்ணின நல்ல விஷயங்களாக பார்த்தீங்கன்னா, அந்த சினித்துறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கீழே நடிகர்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. அப்புறம் பசியால் வாடி அங்கே சிரமப்படுறவங்களுக்கு உணவு வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதாவது வெளித்தோட்டத்தில் அவர் நடிப்பு வந்து அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் அவர் வந்து நல்லா மிகச்சிறப்பாக வந்து அந்த நடிப்பு வந்து செலுத்தி நல்லா முன்னுக்கு வந்தார். அவர் வந்து வெளியே வந்து பண்ணினதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து நம்ம எல்லாம் வந்து ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் வந்து அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இன்றைக்கி வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போதே வந்து இதை வந்து யார் பேசுனீங்க? இன்றைக்கி வந்து எல்லாமே அவர் வந்து நல்ல ஒரு இயக்குநர்கள் வந்து உருவாக்குனார், நிறையா கீழே நலிவடைஞ்ச நடிகர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணார், உணவளிச்சார் வந்து அத்தனை பேரும் வந்து பேசுகிறீங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போது ஒருத்தராவது நீங்கள் பேசுகிறீங்களா? நம்ம வந்து ஏதோ வந்து நியூஸ்க்காக வந்து நம்ம அங்கே போய் பார்க்குறோமா, நம்ம நடிப்பு வந்து அங்கே காமிக்கிறோம். அவர் உண்மையால் நடிப்பு இருந்தாலுமே உண்மையை வந்து அவர் பண்ணார். இதே வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது நீங்கள் அவருக்கு வந்து ஒரு கட்சியில் ஓட்டு போட்டு கூட ஓட்டு போட்டு கூட அவரால் வந்து முன்னுக்கு வர்றதுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கலாமே. ஆனால் நல்லவங்களுக்கு வந்து யார் வந்து இது வந்து யாருமே துணை வர்றதில்லை, பேச்சு மட்டும்தாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் நம்ம என்ன வேணால் பேசலாம். ஆனால் உயி உயிரோடு இருக்கும்போது நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு உறுதுணையாக பேசியிருந்தீங்கன்னா நல்ல நிலைமையில இருந்திருப்பார்ல. ஏன்னா மன உளைச்சலில் வந்து ஏதோ ஒரு ரீதியில் வந்து போகிறதுனால தான் இன்றைக்கி இருக்கிற மனுஷனுங்க வந்து சீக்கிரம் நம்ம ஆயுள் காலமெல்லாம் போய் வந்து மறந்துடுறோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாம் வந்து என்ன வேணால் நாம் பேசலாம். அதாவது இவருக்கு மட்டும் இல்லைங்க, இனிமேல் யார் வந்தாலும் சரி, ஒரு நல்லவர்கள் வந்து நல்ல மக்களுக்கு வந்து சேவை செய்கிறவங்க வந்து யாரும் வந்து நீங்கள் வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் பேச வேண்டாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு வந்து தூக்கி விடுங்க. ஏன்னா வந்து ம மீண்டும் நல்லது வந்து மக்களுக்கு நல்லா செய்வார்ல. இவரே வந்து நீங்கள் தூக்கி விட்டுருந்தீங்கன்னா இன்னும் வந்து வந்து நல்லா செஞ்சுருப்பார். ஏன்னா வந்து அவர் வந்து அரசியலில் வந்து ஒரு தலைவராக வராதுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. வந்திருந்தாருன்னா இன்னும் வந்து நல்லா பண்ணியிருப்பார்ல. இது ஏன் வந்து மக்கள் வந்து சிந்திக்கல? நான் வந்து எந்த அதாவது எந்த இடத்துல யார் இருந்தாலும் சரி, இதுதான் நான் பொதுவாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இனிமேல் யார் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறீங்களோ செய்கிறாங்களோ நடிப்பு இல்லாமல், இவர் நடிச்சுட்டு ஆனால் உண்மையாக நல்லது செஞ்சுருக்கார். ஆனால் இப்போ வாயிலே எல்லாரும் பேசுகிறீங்க, அப்படி செஞ்சார் இப்படி செ அன்னைக்கு வந்து அவரை பற்றி கேவலமாக என்னென்னமோ பேசுனதெல்லாம் உண்டு, செய்தியெல்லாம் வந்திருக்கதை நாம் சொல்ல விரும்பலை. ஆனால் இன்றைக்கி யோசனை பண்ணி பாருங்க, இன்றைக்கி அவர் போனதுக்கப்புறம் அவர் காதுலையும் கேட்கல பாவம். ஆனால் அப்பேற்பட்ட மனிதரை வந்து நீங்கள் தலையை நல்லா தூக்கி விட்ருக்கலாமே. இனி வந்து நல்லா மைண்டில் வச்சுக்காங்க. இனி வந்து யார் வந்தாலும் சரி, நல்லவங்களுக்கு வந்து நல்ல மக்களுக்கு சேவை செய்கிறவங்க, உண்மையால் மனசாட்சி பிரகாரம் ஒரு வந்து வெளியே வந்து கௌரவத்தை எதுவும் பார்க்காதவங்க செய்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்களுக்கு வாக்களிங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி.